என் பேர் மூர்த்தி.
ம்.
எனக்கு ஒரு 25 நாளுக்கு முன்னாடி ஒரு கை, ஒரு கால் ரைட் சைடு.
சரிங்க. ஆ.
இப்போ ஒரு கை தான் தூக்குது.
அவ்வளோதான் தூக்க முடியுது. காலு?
கால் சுத்தமாக வரல.
காலு சுத்தமாக வரல. ஓகே. ஆ, என்ன பண்ணீங்க? உங்களுக்கு பக்கவாதம் வந்தோன்னே எங்கே போய் பார்த்தீங்க? என்ன பண்ணீங்க?
இங்கே பழமுடையில் போய்
பலன்
ஆ.
ஒரு 10 நாளுக்கு முன்னாடி சாப்பிட்டேன்.
ஆ.
ரெண்டாவது வாட்டி போய் சாப்பிட்டு வந்தேன்.
சாப்பிட்டு வந்துக்கிறீங்க. இப்போ வந்து உங்களுக்கு காலு சுத்தமாக எடுத்து ஊன முடியல.
கால் ஊன முடியல, விரல் அசையல.
கால் ஊன முடியல. ஆ. விரலும் அசங்கலை. கை விரலும் மடங்குதுங்களா?
கை மடங்குது.
கை வரல முடங்கல, முடங்குது, நீட்ட முடியல.
கை விரலும் மடங்கலை. ஆ. ஆ, கை விரல.
அதே மாதிரி கால் பாதமும் வந்து எடுத்து வச்சாக்கா விரலுங்கெல்லாம் அப்படியே முடங்குது.
ஆமாம், மடங்குது. கை முட்டிலையும் பலம் இல்லை, ஒன்றும் இல்லை.
முடங்குது, அப்படியே பேலன்ஸும் வரல.
பேச்சு அரைக்குறையாக தான் வருது.
பேச்சு அரைகுறையாக இருக்குது. சரி, ஓகே.
பேச்சு குறையாது.
இப்போது நீங்கள் வந்து பழம 2 டைம் போயிட்டு வந்து வேறு இங்கிலீஷ் மெடிசன் எதுவும் சாப்பிடல?
எதுவும் இல்லை சார்.
எதுவும் சாப்பிடல, எங்கேயும் போய் பண்ணல. அப்புறம் வேற எங்கேயோ போயிருந்தேன் நீங்களே? வேற எங்கே போயிருந்தீங்க?
இங்கே காந்தி நகரில் ஒரு இது என்னது ஸ்பெஷல் 3 நாள் போயிருந்தேன்.
ஆ, பிசியோதெரபி போயிருந்தீங்க. 3 நாள் போயிருந்தீங்க. 3 நாள் ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க. ம், சரி சரிங்க, ஓகே.
ஆமாம்.
இப்போ நான் வந்து என்ன கலை பண்ணுறேன்னு உங்களுக்கு சொல்லியிருக்கேன்னா?
வர்மக்கலை.
ஆமாம், வர்ம கலையில் உங்களுக்கு வர்ம வைத்தியம் பண்ண போகிறோம். உங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது வந்து மூளையில் ரத்த அடைப்பு. சரிங்களா? மூளைக்கு போகிற ரத்த அடைப்பானதால் உங்களுக்கு வந்து லெஃப்ட் சைடில் அடைப்பு ஆகிடுச்சு.
ஆ
அதனால் ரைட் சைடு உங்களுக்கு வேலை செய்யலை.
ஆமாம்.
வேலை செய்யல.
இன்றைக்கி நாங்கள் வந்து எங்களை வந்து நீங்கள் பார்க்க வந்திருக்கீங்க. உங்களுக்கு நாங்கள் வர்ம சிகிச்சை பண்ண போகிறோம். வர்ம தூண்டுதல் மூலயமா உங்களுடைய மூளையில் ஏற்பட்டிருக்கிற ரத்த அடைப்பை நாங்கள் குணப்படுத்த போகிறோம்.
ம்
குணப்படுத்துனதுக்கு அப்புறம் நீங்கள் எப்படி நடக்கிறீங்க, எப்படி பேசுகிறீங்கிறது நீங்களே ஒரு பேட்டியாக சொல்லணும்.
சரி.
சரிங்களாம்மா? இவர் எப்படி நடக்கிறாரு, என்ன பண்ணுறாரு உங்களுக்கே நல்லா தெரியும்.
சுத்தமா நடக்க முடியல. நடக்க முடியாத நான் தான் சொல்றது எப்படி இருக்குது.
ஆமாம், இப்போ சுத்தமாக நடக்க முடியல, காலு ஊன முடியல. கை பாருங்க, எவ்வளோ தூக்குறீங்க, அவ்வளோதான் தூக்க முடியுது. ஆ, அவ்வளோதான் போகுது. சரி, ஓகே. விரலுங்க சுத்தமாக உங்களுக்கு ஆக்ஷன் ஆகலை.
சரி பண்ணேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், சரி, ஓகே.
இல்லை செஞ்சுட்டு
காலு சுத்தமாக எடுத்து வைக்க முடியல.
இல்லை இது
சுத்தமா கால் வைக்கல.
ஆமாம், அந்த காலு வீக்காக இருக்குது, எல்லாம் அடைப்பாயிருக்கு.
ம்.
சரிங்களா?
ஆமா.
இவர் சிகிச்சைக்கு அப்புறம் இவர் எப்படி இருக்கிறாருன்னு நீங்களே எனக்கு சொல்லணும். ஓகேங்களா? ஹாய், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நான் உங்கள் Varma tamilan.
ம்.
இப்போ இவருக்கு ஐயாவுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் சொல்லியிருந்தாங்க. இதை வந்து பார்க்க வந்திருக்கோம். இவருக்கு நாங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ண போகிறோம். ட்ரீட்மெண்ட் பண்ணிவிட்டு ஐயா எப்படி இருக்காருன்னு உங்களுக்கு நாங்கள் காமிக்கிறோம். ஓகே, நடக்க வச்சுட்டு வாங்கம்மா. வாங்க. ஆ, நடங்க. ஆ, காலை தூக்கி வைக்க முடியல. ஆ, சைடில் தான் தூக்குறாரு. ஓகே, முட்டி மடங்கலை அவருக்கு.
ஆ மட்டும்
முட்டி மடங்குது, ஸ்டெப்பு ஸ்டெப்பு
ஆமாம், முட்டி மடங்கலை. இப்போ எல்லாமே பண்ணலாம். ஓகேங்களா? இப்போ எப்படி நடக்கிறாரு பார்த்துங்க. 2 பேரும் கை தாங்கலை தான், தனியாக நிற்க முடியல. ஆ, அப்படியே உட்கார வைங்க, உட்கார வைங்க, அப்படியே உட்கார வைங்கம்மா அவரு. ஆ, உட்கார வைங்க. ம், ஓகே. ம், உட்காருங்க, உட்காருங்க ஐயா, மெதுவாக உட்காருங்க. ஓகே.
இப்போ நடக்க வைங்க அவரை. ஐயா, காலை மடக்கி தூக்கி வைக்கணுங்க. மடக்கி தூக்கி வைக்கணும். அப்படி நடங்க. அந்த கை கீழே விடுங்க, கீழே விடுங்க. அப்படி மடிச்சே வைக்கக்கூடாது. ஒரு ஆள் மட்டும் பிடிங்க அவரை. ஒருத்தர் மட்டும் பிடிங்க. ஒருத்தர் விட்டுருங்க, விட்டுருங்க. விடுங்க. நடங்க, தூக்கி வைங்க, காலை தூக்கி வைங்க. அப்படி மடக்கி வைக்கணும். நீங்கள் மடக்கி வச்சீங்கன்னா தான் வர முடியும். அப்படியே போயிடுங்க. ஓகே. அப்படியே உட்காருங்க, கட்டில் உட்காருங்க. திரும்பி கை நல்லா ஊனுங்க.
கை நேரம் நீட்டு, நேரம் நீட்டு.
அப்படி வைங்க. அப்படி வைங்க. அவ்வளோதான், ஊனுங்க, சரியா போடும். சரிங்களா? ஓகே ஓகே, நான் சொல்கிற மாதிரி பண்ணுங்க, அது வரும். இப்போ உங்களுக்கு எப்படி இருக்கு? கை கால்லாம் இடுப்பு எப்படி இருக்கு? நீங்கள் சொல்லணும். இப்போ எப்படி இருக்குங்க?
பரவாயில்ல கொஞ்சம்.
இப்போ ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறம் பரவாயில்லைங்களா? உடம்புல பலம் தெரியுதுங்களா?
பரவாயில்ல.
என்ன ஆகிக்குது உங்களுக்கு மாற்றம்? நீங்கள் சொன்னால் தான் தெரியும். இதில் கால் ஊன முடியுதுங்களா? மடக்க முடியுதுங்களா?
மடக்க முடியுது.
முட்டி மடக்க முடியுது. வேற?
கை காலெல்லாம் ஃப்ரீயாக இருக்குது.
கை கால்லாம் ஃப்ரீயாக இருக்கு.
ரொம்ப வலி குறைஞ்சிச்சு.
வலியெல்லாம் குறைஞ்சிருக்கா? காலை முட்டி மடக்க முடியுது இல்லை இப்போ?
கொஞ்சம் லைட்டாக.
முட்டி மடக்க முடியுது. லைட்டாக காலை அசங்குங்க. ஓகே. சுத்தமாக அசங்க முடியாது காலை இப்போ அசங்குதா? சரி, ஓகே. நல்லா திரும்ப ஆட்டுங்க போகலாம் காலை. சூப்பர். பாருங்க நண்பர்களே, இவருடைய காரு ஃபர்ஸ்ட் கொஞ்சம் கூட அசையாம இருந்துச்சு. அதே மாதிரி ரெண்டு பேரும் இவங்களை தாங்கி பிடிச்சி நடக்க வச்சாங்க. இப்போ ஒருத்தர் பிடிச்சி நடக்க வச்சிருக்காங்க. சிங்கிளாகவே நடக்க ஆரம்பிச்சிருவார் இன்னும் கொஞ்ச நேரத்தில். அடுத்த ட்ரீட்மெண்ட்டுக்கு ஐயாவுக்கு நம்ம 100% க்யூர் பண்ணுவோம். ஓகேங்களா? நீங்கள் இந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்க யாராக இருந்தாலும் என்னை கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம வர்ம வைத்தியம் மூலியமா நம்ம க்யூர் பண்ணுறோம். எங்ககிட்ட மாத்திரை இல்லை, மருந்து இல்லை, வர்மம் மட்டுமே.